முக்தியும் முக்தி சித்தி.
சித்தி. ஆமா,
அதாவது முக்திங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய Liberation நம்ம சொல்றது.
Liberation தான் முக்திங்க.
Liberation வந்து முக்தின்னு நம்ம சொல்றோம்.
ஆமா,
லிபரேஷனுக்கு வந்து அந்த சித்திகள்லாம் வேணும்னுட்டு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. சித்தி அடையாதவங்களுமே கூட அந்த முக்தி அடையலாம். இப்போ அவங்களுக்கு சில சக்திகள் கிடைச்சிருக்கு நீட்டி சொல்லிலாம் அப்படி ஒன்றும் கட்டாயம் கிடையாது. எந்த சக்திகளுமே பெறாதவங்களுமே கூட முக்தி அடைகிற மாதிரி இருக்கு. ஆனால் முக்தி அடைஞ்சதுக்கு பிறகு சித்திகளை பெறாந்தாலும் பெறலாம்.
அது
சித்திகள் பெற்ற பிறகு முக்தி அடைஞ்சாலும் அடையலாம்.
பட் பூரணம்ங்கிறது வந்து முக்தி தான்.
பூரணங்கிறது முக்தி நிலை தான் பூரணம் சொல்லு.
முக்தி நிலை தான் பூரணம். அவர் ஆர்கியூ பண்ணும்போது என்ன சொன்னார்னா, முதல்ல நான் முக்தி கேட்குறேன், அப்புறம் சித்தி கேட்குறேன் அப்படின்னாருங்க.
ஆமாம். யார் கேட்குறா?
அவர் கேட்குறேன்னு ஒருத்தர் ஒரு நேற்று ஒரு பெரியவரோட பேசிட்டு இருந்தேங்க.
சரி, முக்தியை கேட்குறேன் அப்புறம் சித்தியை கேட்குறேங்கிறாரா?
ஆமா, எங்க கேட்குறீங்கன்னா, அப்புறம் நான் இந்த மாதிரி அவருக்குள்ளேயே அவர் பேசிக்குவார் போல் இருக்கு.
சரி. ம் சரி.
அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாரு.
ம் ம்
சரி, அப்போ இது ஆன உடனே அது வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன்னாரு. இதுதான் முதல் அப்படின்ற மாதிரி ஆர்கியூ பண்ணாரு.
ம் சரி சரி.
சரி, அது ஆர்கியூமெண்ட்டுக்கு போக வேண்டாம், தெரியாத சப்ஜெக்ட்ல ஆர்கியூ பண்ண வேண்டான்ட்டு சரி கேளுங்கன்ட்டேன் நான்.
ம் சரி சரி சரி.
சரி நீங்க கேளுங்க, கேட்டு வந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, அதான் சித்திகள் எல்லாமே புறச்செயலோடு சேர்ந்தது. இப்போ நம்ம வந்து அகத்திலேயே அது டெவலப்மெண்ட் இருந்தாலும்
அதான் அதான் அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற.
ம் சரி சரி
நான் எனக்கு விளங்கிக்கிட்டது, நான் உங்க அந்த புக்கை படிச்சதுனால விளங்குனதுனால அவர் சொன்னேன், இதுதாங்க கடைசி, இதுக்கு அப்புறமா ஒண்ணும் இல்லை, அது வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னா இல்லை அப்படின்னு சொன்னேன்.
சரி சரி. ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை, இது வந்தாதான் அது வரும் அப்படின்னாருங்க அவரு.
ம்
சரி ரைட்டு, வந்தா கேட்டுட்டு வந்த பிறகு சொல்லுங்க.
சரி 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 சரி. அதாவது நம்ம தூங்குறதுக்கும் தொழில் செய்யறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான். தொழில் செய்யறதுக்கும் தூங்குறதுக்கும் சம்பந்தம்னு சொன்னா, இது நம்ம தூங்கி இது பண்றதுக்கு வந்து இது ஒரு லைன்.
அதான் அது
அது தொழில் செய்யறதுங்கிறது இது ஒரு லைன். இதெல்லாம் தொழிலோட சம்மந்தப்பட்டது. அந்த தொழில் படுறது வந்து நம்ம மனசு வந்து தொழில் பட்டு மனசை ஷேப் பண்ணி ஏதாவது ஒன்று அடையிறது வைக்கிறதுங்கிறதெல்லாம் அந்த லைன்ல வந்து.
அது சரி, அது கரெக்ட்.
புட்டபர்த்தி சாமியாக சொல்லியிருக்காங்க.
சாமி
சித்தி அடைஞ்சுன்னு சொல்லி நிறையா வரவழைக்கிறதெல்லாம் அந்த சத்காரத்தை ஒரு மேஜிக் நிபுணராக அவர் தான்.
அதான்.
ரொம்ப கம்பல் பண்ணிட்டே இருக்காருங்கிறதுக்கோசரம் போய் பார்க்கலான்னு தான் போனேங்க. சிவன் குடில்னு ஒரு இடங்கய்யா.
ம்
அவர் ஞானம் அடைஞ்சவர், அவருக்கு மேல சித்தர்கள் இறங்குறாங்க அப்படின்னு அவர் கண்ணுக்கு தெரியும், என்னை கூட்டிட்டு போனவருக்கு அப்படின்னாரு. நீங்க எப்படி உங்க நண்பர்கிட்ட சொன்னீங்களோ அதே கண்டிஷன்ல தான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு போயிட்டேன், வெளியில சொல்லிக்கல. அது அப்பாற்பட்டு வந்துருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு.
ம்.
புத்தகத்தை படித்தா மன சந்தோஷமா இருக்கு.
சரி.
அப்ப 2 நாள் வந்து எனக்கு எல்லா கவலையும் மறந்து அருமையாக சந்தோஷமா இருந்தேன் நான்.
ம்.
அதாவது முன்ன அப்படின்னா ஏதாவது மாற்றணும் நாம, அதாவது தப்பு சரி பாசிட்டிவ் நடந்தா மனசு சந்தோஷப்படுது, இல்லை நெகட்டிவா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிருமோன்னு சொல்லிட்டு மனசு குழப்பிட்டு இருக்கு.
ம்.
அதாவது ஒரு காரியம் பண்ணிட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறோம், அல்லது ஒருத்தர் ஒரு காரியம் நடக்குது, குழந்தை உடம்பு சரியாம போகுது, ஒய்ஃப் உடம்பு சரியாம போகுது, அப்போ என்ன பண்ணுவோம்னா அதை மாத்துறதுக்காக வந்து விவேகானந்தர் போட்டிருப்பாரு ராஜயோகத்துல, இயற்கை புறசக்தியை வந்து நம்ம அகசக்தியெல்லாம் மாற்ற முடியும், அதுதான் ராஜயோகம்.
ம். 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 ம்.
ராஜயோகத்துல வந்து எல்லா யோகி வந்து இந்த பிரபஞ்சத்தை மாற்றி அமைக்க முடியும் அவனால அப்படின்னு விவேகானந்தர் போட்டிருப்பாருங்க.
ம். ம்.
அதனால கொஞ்சம் படிச்சதுக்கு அப்புறம் சரி நம்மளும் அதான் மனசக்தி கொண்டு வந்து மாத்தலாம் சொல்லிட்டு அது நடக்காம நெகட்டிவ் நடக்காம இருக்கிறதுக்கு அது சில குறுக்குழியில ஒரு மனசக்தி பயன்படுத்த சாமி கும்பிடுறது, பிரபஞ்சத்தை கும்பிடுற சக்தியை வரவழைக்கிறது மாதிரி பண்ணிட்டு இருப்போம்.
ம்.
ஆனா அது வந்து நமக்கு தான் மன தொய்வு ஏற்படுத்துதுங்க. அது இந்த மாதிரி பிரபஞ்ச சக்தியோ இல்லை கடவுள் வழிபாடோ அது வந்து ஏதாவது ஒரு நம்ம பயன்படுத்துறப்போ அந்த காரியம் நல்லாவே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நமக்கு ஒரு திருப்தி வர்றது இல்லைங்க.
ம். ம். ம்.
மன தொய்வு, ஒரு ஒரு பெட்டிக்கு ஒரு கலப்பு, ஏதோ ஒரு மன ஏக்கம், சலிப்பு இதுதான் வருதுங்க. அந்த சக்தியை பயன்படுத்த, நம்ம மனசக்தி பயன்படுத்தினதுக்கு அப்புறம்.
ம்.
ஆனா காரியம் நல்லா முடிஞ்சிருது, பாசிட்டிவா முடிஞ்சு எல்லாம் நல்லா முடிஞ்சிருந்தாலும் வந்து ஒரு மன தொய்வு ஏற்படுது.
ம்.
அதே மாதிரி ஆனா உங்க புத்தகம் படிச்சதுக்கு அப்புறம் நீங்க போட்டிருக்கீங்க எதையும் மாற்ற நினைக்காதீங்க.
ம்.
ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சிஸ்டரா சொல்லி போயிட்டு இருந்தீங்க. நம்ம அதில் இறந்தவங்க கூட அவர் வந்து எவ்வளோ மனம் உடைஞ்சிட்டு இனிமேல் வந்து ஒரு கடைசி முடிவுல போறப்ப வந்து எதையும் மாற்ற முடியாதுங்கிறப்ப இருக்கிறத ஏற்றுக்கொண்டாமோ அது வந்து மனசு சந்தோஷத்தை தருணாமோ.
ஆமா. ம். ம். ம்.
நாம வந்து இருக்கிறத வந்து ஏத்துக்கிறத வந்து நடந்தா நடந்துட்டு போகுது, அதுக்காக நம்ம எதையும் வந்து மாத்த வேண்டாம், இருக்கிறத ஏற்றுக்கொண்டு நான் மன சந்தோஷம் பண்றீங்க.
ம்.
இது வந்து ஆனா வந்து 2 நாள் வந்து அம்மா இருந்தேன்.
ம்.
ஆனா எல்லாம் நடக்கிறது போல நெகட்டிவா நடக்குது, மேக்சிமம் நெகட்டிவா நடந்துச்சு 2 நாள். ஆனா எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
எனக்கு என் மனசுக்கு வந்து அருமையா சந்தோஷமா இருந்தது.
ம்.
எந்த களைப்பும் ஏற்படலை எனக்கு, எந்த மனசக்தியும் பயன்படுத்தலை.
ம். சரி.
அப்புறம் தான் உங்ககிட்ட வந்து மோகன்ட்ட வந்தேன் ஒரு நாள், இந்த மாதிரி வந்து எனக்கு சந்தோஷம், செல்ஃபுக்கு சந்தோஷமா இருக்குது, ஆனா வந்து என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவா நடக்குது.
ம். சரி. ம். ம்.
அப்போ வந்து நம்ம எதையும் மாற்ற கூடாது, இருக்கிறதை ஏத்துப்போம்னு சொல்றது வந்து அது சாத்தியமா அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
அது
ம்.
அதான் உங்ககிட்ட கேட்கறேன்.
அதாவது இப்போ கொஞ்சம் நாள் பேசணும் பார்த்தீங்களா, சித்தி முக்தின்னு சொல்லி பேசணும் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான்.
ஆமா, சரி
இப்போ இதுவெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் வந்து மாற்றுறது, மனோசக்தி, இது எல்லாமே வந்து சித்திகளோட சேர்ந்தது, நம்ம மனோசக்திகளோட சேர்ந்தது.
சரி சரி. ஆ
மனோசக்திகள் கூட புற செயல் தான் அது. இப்போ நீங்க வந்து கஷ்டப்பட்டு ஒருத்தரை இதை செய் இதை செய் உனக்கு சம்பளத்தை பே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு பேமெண்ட் கொடுத்து ஒருத்தர் வேலை வாங்குறதும் ஒன்று தான்.
ம்
அது நீங்கள் மனோசக்தியில் வந்து அவரை செய்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுத்து உங்கள் மனோசக்தியை பயன்படுத்தி அவர் உங்களுக்கு வேண்டிய வேலையை செய்ய வைக்கிறதும் ஒன்று தான். ஆனால் இது எல்லாமே புற வேலை தான், அதாவது புறச்செயல்.
அது தப்பு. சரி சரி.
அது இது அதாவது இது தப்பு ரைட்டுங்கிற கேள்வி வராது. அதாவது தர்மப்படி நியாயமாக இருந்துன்னு சொன்னால் நீங்கள் யாரையுமே வஞ்சகம் பண்ணாதபடி நீங்கள் வந்து நல்லது செய்யணும்னு நினச்சி செஞ்சீங்கன்னு சொன்னால் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
நல்லது செஞ்சா நல்லது. அதுதான் நல்லது.
அதை நீங்கள் வஞ்சிக்கணுங்கிற நோக்கம் மட்டும் இல்லாமல் இருந்தோம்னா அது தப்பு ஒன்றும் கிடையாது.
சரி சரி சரி.
ஆனால் அதுக்கும் நாம சொல்கிற லிபரேஷனுக்கு சம்மந்தம் இல்லை.
அது புரியுதுங்க, எனக்கும் புரியுது. அது வந்து இது வந்து வந்து மற்றவங்களுக்காக தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது அவங்க ஒரு மாடு வச்சிருக்காங்க, அதில் ஒருத்தர் வந்து ஒரு குழந்தை உடம்பு சரியில்லை, அப்பா உடம்பு சரியில்லை, யாருக்கும் உடம்பு சரியில்லை.
ம் ம்
நம்ம வந்து பிரபஞ்ச சக்தி கூப்பிட்டு இறைவனை வழிபட்டோம், நல்லது பண்றோம். அது ஒரு தற்காலிகம் தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து நித்தியம் வச்சா முக்தி தர நமக்கு தெரியுது.
ஆ ம்
உலகம் தான் கேட்குதுங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து நமக்கு நாலேஜ் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். ஆனா அதெல்லாம் கவலைப்படலாம்.
ம்
எக்ஸ்டர்னலா வந்து என்ன சாதிக்கிறானோ.
ம் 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 அது வந்து அது ஒரு ஒழுங்குமுறையில் செயல்படுது. எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. அது வந்து அந்த நம்ம செயலை ஒட்டி தான் அந்த உலகத்தினுடைய அம்சங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் அகத்தில் வந்து உங்களுக்கு ஒரு உணர்வு வருது பார்த்தீங்களா? இப்போ நமக்கு விரும்பினது நடந்துன்னு சொன்னால் ஒரு மகிழ்ச்சி வருது, விரும்பாத நடந்தால் துக்கம் வருது.
ஆமா
அது உங்கள் கண்ட்ரோல்லே கிடையாது பார்த்தீங்களா? உங்களுக்கு இப்படி வரவே கூடாதுன்னு சொல்லி நினைக்க வேண்டியதில்லை. இப்போ நமக்கு வந்து மனசில் துக்கம் வந்தாலும் கூட நம்ம மனசு வந்து ஏன் துக்கம் வருது, துக்கம் இல்லாமல் அமைதியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது உங்களை கேட்டுட்டு வர்றதில்லை பார்த்தீங்களா? உங்களுக்கு மனசில் வரக்கூடிய துக்கங்கள் சந்தோஷங்களை உங்களை கேட்டுட்டு வர்றதில்லை.
ஆமா கண்டிப்பா.
இப்போ மனசில் என்ன இயக்கம் வந்தாலும் சரி, அது நெகட்டிவ் இயக்கமாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இயங்கினாலும் சரி, உங்களுக்கு விரும்பின மாதிரி மனசு இயங்கினாலும் சரி, விருப்பம் இல்லாத நிலையில் மனசு இயங்கினாலும் சரி, அதை நம்ம வந்து சரி பண்ணணுங்கிற கடமை நமக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அந்த கடமையை நம்ம சேர்த்து எடுத்துடுறோம். உலகத்துக்கு நம்ம வேண்டிய இது கடமைகள்லாம் பண்ற மாதிரி மனசை சரி பண்ற கடமையை நம்ம கையில் எடுத்துக்கிறோம். அந்த கடமையை தான் நம்ம கைவிடணும். மனசை சரி பண்ற கடமையை மட்டும் நம்ம கைவிட்டுட்டா போதும். உலகத்துல நீங்க எப்படி எப்படி வாழணுமோ மனசை சரி பண்ற கடமை, ஆமா, அதை மட்டும் விட்டுறணும்.
ஐயா மனசை அதை மட்டும் விட்டுறணும். புறசையில செஞ்சுட்டு இருக்கீங்களா?
புறச்செயல்களுக்கு நீங்க நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்.
சரி.
அதை நீங்க அதுன்னா அது நம்ம இப்ப இன்னைக்கு வரைக்கும், இப்ப இன்னைக்கு நீங்க புறச்செயலில் தான் ஈடுபட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா.
புறச்செயலில் எல்லாருமே புறச்செயலில் தான் இருக்கிறோம். புறச்செயலுங்கும் போது எல்லாருமே நம்ம வந்து ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு நியாயமான முறையில் தர்மமான முறையில் எல்லா காரியங்களும் பண்ணிட்டு இருக்கோம். அதை இன்னும் தொடர்ந்து பண்ணலாம். அதுல எந்த மாற்றமும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க இன்னைக்கு வரைக்கும் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுல எந்த மாற்றமும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்துறது பயன்படுத்திக்கலாம்.
எந்த அது என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்க உங்க மனோசக்தியை கூட பயன்படுத்தி நீங்க அதுக்கு பயன்படுத்திக்கிடலாம்.
சரி சரி சரி
அது மனோசக்தியை பயன்படுத்தினாலும் கூட அது புறச்செயல் தான். அது நீங்க உங்க மனோசக்தியை கூட பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணலாம்.
சரி சரி.
அது என்ன, நீங்க தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு செயல்படுங்க, அவ்வளவுதான். அந்த உங்களுக்கு நியாயத்தை மீறி நீங்க வலிந்து ஒரு இதை பண்ணணும்னு சொல்லி சொன்னா, இப்போ ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, உங்களுக்கு மனோசக்தி இருக்குன்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுருக்காங்க, ஒருத்தருக்கு சார்பா இருந்து இன்னொருத்தனை நீங்க இது பண்றதுக்கு உங்க மனோசக்தியை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா அப்ப அது ஒருத்தருக்கு சார்ந்து இன்னும் நீங்க ஒரு அடியாள் வேலை பார்க்குற மாதிரி ஆயிருக்கும். அந்த மாதிரி இல்லாதபடி ஒரு நியாயமான முறையில் உங்களுக்கு எந்த இது உங்களுக்கு நல்லதா, ஒருத்தன் வந்து ஒரு நோயில குணப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா உங்களால முடிஞ்சளவு நீங்க சிலவங்க பிரார்த்தனை பண்றாங்க, உங்களுக்கு சக்தி இருந்ததுன்னா நீங்க குணப்படுத்திக்கலாம், அதை நீங்க பண்ணலாம்.
மனசை மட்டும் அப்படியே விட்டுறணுங்கிறீங்க.
மனசுல உங்களுக்கு ஒரு ரியாக்ஷன்ஸ் வருது, ஆமா, மனசுல வரக்கூடிய ரியாக்ஷன்ஸ் வந்து அது குழப்பமே வந்தாலும் சரி, அதை நீங்க சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை.
குழப்பம் இல்லாம.
மனசுல என்ன வந்தாலும் அதுக்கு அது உங்க எல்கைக்கு உட்பட்டதில்லை அது. அதனால அது உங்களுக்கு எல்கைக்கு உட்படாத ஒரு நிலையா எடுத்துக்கணும். மனசை மட்டும் நம்ம சரி பண்றோம்னு சொல்லி சொன்னா சில நேரங்களில் நம்ம மனசை சரி பண்ணா நம்ம கண்ட்ரோலுக்குள்ள நம்ம மனசு நம்ம சொன்னபடி கேட்ட மாதிரி தெரியும். அப்படி கேட்ட மாதிரி தெரியலதான் நம்மளை ஏமாத்துறதுன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் கேட்குற மாதிரி கேட்டுட்டு அப்புறம் நம்மளை ஏமாத்திரும், அப்புறம் அது நம்ம மேல நம்மளை டாமினேட் பண்ணிடும். அதனால மனசை ஒரு காலமும் நம்ம சரி பண்ணவே முடியாது.
இன்னும் நீங்க எல்லாம் மாயைங்கிறாரு, வேற தத்துவம் தானே படிப்பேன், எல்லாம் மாயைங்கிறாரு, துறந்துரு, எதுக்கு ஆசைப்படாத, எல்லாத்தையும் விட்டுரு, அல்லது வந்து கடமையை செஞ்சுக்கிட்டே தொடர்ந்து கடமை செஞ்சுட்டே பற்று வைக்காத. இது வந்து சாத்தியமானு தெரியலீங்க. கடமையை செஞ்சுக்கிட்டே தொடர்ந்து, ஆனா வந்து எந்த கடமை ஆழ்ந்து பற்று வைக்காத, உள்ள பதிவுகள் ஏற்படுத்தாத மனசுல அப்படின்னு சொல்றாரு. ஒரு வந்து ஒரு சுவாரஸ்யம்தான் வாழ்க்கை. நம்ம கடமை செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப நம்ம எக்ஸாம் படிக்கிறோம், 95 மார்க் வாங்கணும்னு நினைச்சோம்னா தான் அதை ஈடுபாடுல படிக்க முடியும் நம்ம. அல்லது இப்ப நாமக்கல் போறோம், பைக் எடுத்துட்டு போறோம், நாமக்கல் போய் சேரணும்னு நினைச்சோம்னா பைக் எடுத்துட்டு போக முடியும். போறப்ப எங்கேயோ போறோம்னா நம்ம திருச்சோனா ஏற்ற முடியும் நம்ம. அல்லது வந்து ஒரு பதிவு கிருஷ்ணர் தான் சொல்றாங்க, பகவத்கீதையில இதான் சொல்றாங்கிறாரு. ஒண்ணு வந்து இதுல கடமையில வந்து நம்ம பந்தப்படுத்தாம இருக்கிறதுக்கு வந்து ஒரே வழி வந்து வேற வழியே இல்லை, கடமையில வந்து எந்த பற்றும் வைக்காதீங்க, தொடர்ந்து கடமை செஞ்சுட்டே இருக்காங்க, அதுக்காக கடமை செய்யாம இருக்கக்கூடாது. அது வந்து மந்த புத்தி ஏற்படுத்தும், தாமச புத்தி ஏற்படுத்தும், கடமை செஞ்சுக்கிட்டே இருக்கு நீங்க தொடர்ந்து அப்படிங்கிறாரு. ஏன்னா ஒரு சில சமயங்கள்ல ஏதோ கொஞ்சம் ஒன்று ஒரு சில காரியங்கள் சாத்தியமாகுதுங்க. இது தொடர்ந்து இது மாதிரி மனசுல இது ட்ரைனிங் கொடுத்துட்டே இருக்கிறப்போ வெளியே நம்ம பாக்குற ஆட்களுக்கு, நம்மளை பாக்குற ஆட்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மந்தமா இருக்கிறான், ஒரு சோம்பேறியா இருக்கிறான், எதுலையுமே வந்து ஒரு ஈடுபாடு இல்லாம இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தோடு நமக்கு அப்படிதான் இருக்கு, உள் மனசுக்கு அப்படிதான் இருக்குது. அது வந்து நானும் எத்தனையோ வருஷம் அதை தடுக்கிறதுக்கு பார்க்குறேன். அந்த மந்த புத்தி வந்து போக மாட்டேங்குது. அது வந்து அதை எப்படி கடமையை சேர, இந்த பற்று வைத்தா எப்படியா கடமையை சேர முடியுங்கிறது ஒரு குழப்பம் இருக்கு. அதே மாதிரி ஞானத்தை படிச்சோம்னாலும் எல்லாம் மாயங்கிறப்ப வந்து எப்படி வந்து அதை ஏற்றுக்க முடியுங்கிற, மாயனா இப்போ இது இந்த உலகம் நிரந்தரமானது தான், இந்த டேபிள் நிரந்தரமானது, நாம் நிரந்தரமான பேச்சு நிரந்தரமானது, மாயனை எப்படி சொல்ல முடியும் நம்ம அதை?
ம் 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 அதாவது இதில் எல்லாமே வந்து ஒரு சரியான முறையில் நம்ம அணுகணும்னு சொல்லி சொன்னால் இந்த இன்னர் அவுட்டர்னு சொல்லி பிரிச்சாலோடைய இதை நம்ம சால்வ் பண்ணவே முடியாது. அதாவது இன்னர் வந்து எல்லாமே மாயை தான், அதனால அங்கே செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவுட்டர் வந்து முழுக்க முழுக்க உண்மையானது, அங்கே நம்ம செஞ்சு தான் ஆகணும். இப்போ நம்ம இன்னரை க்ளோஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, இன்னரில் க்ளோஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவுட்டர் மட்டும்தானே இருக்கு.
ம். ஆமா
அந்த அவுட்டரை நீங்கள் எப்படி செயல்படுவீங்க? நம்ம மனசை பயன்படுத்தி தானே செயல்படுறோம். அப்போ மனசை வந்து என்னதுக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த அவுட்டரை செயல்படுத்துறதுக்கு மனசை உதவியாக பயன்படுத்திக்கலாம்.
ஆமா.
இப்போ நீங்கள் வந்து வெளியிருந்து வரக்கூடிய செய்திகளுக்கு நீங்கள் மனசளவில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் வெளியே உள்ள நிகழ்ச்சியெல்லாம் மனசளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முக்கியத்துவம் பெற ஆரம்பிச்சிருது. உதாரணமாக மனசளவில் முக்கியத்துவம் பெறுதுன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால், இப்போ ஒரு வெளியே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியோ துக்கத்தையோ ஏற்படுத்துதுன்னு சொல்லி சொன்னால், அப்போ நீங்கள் எதில் அட்டாச்மெண்ட் வைக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த இன்ப துன்ப நுகர்ச்சியில தான் அட்டாச்மெண்ட் வச்சிருக்கீங்க.
ம்.
இன்பமாக இருந்தால் நல்லா இருக்குது, துன்பமாக இருந்தால் வருத்தமாக இருக்குன்னு சொல்லி அந்த அட்டாச்மெண்ட் வந்து தொழிலை விட இன்ப துன்ப நுகர்ச்சியில் அட்டாச்மெண்ட் வந்துடுது. அப்போ அந்த பிரச்சனையை வந்து அக ரீதியாக மாற்றிக்கிடுறீங்க, அகப்பிரச்சனை ஆக்கிக்கிடுறீங்க. அப்போ உள்ள வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அது என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாலும் நீங்கள் மனோரீதியாக அதை நீங்கள் அதுதான் மனோரீதியான மாயைன்னுட்டு எடுத்துக்கிறோம்.
சரிங்க.
அந்த மனோரீதியான மாயைன்னு எடுத்துக்கிடும் பொழுது புறத்தில் வந்து நீங்கள் செய்கிற செயல் தான் முக்கியமாயிருது. அப்போ அகம் வந்து புறக்கணிக்கப்பட்டுருது. அகம் வந்து எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுங்கும் பொழுது இப்போ இதுலையுமே என்ன சொன்னால் பலனில் பற்று வைக்காதுன்னு தான் சொல்லு. பலன் மேலே பலனை எதிர்பாராதுன்னு சொல்லலை, பலன் மேலே பற்று வைக்காதுன்னு சொல்லி சொன்னால் அதில் வரக்கூடிய பலனில் இன்ப துன்ப நுகர்ச்சியை இணைக்க வேண்டாங்கிறதா இருக்கும்.
ஆ.
ஒரு நிகழ்ச்சி வருதுன்னு சொன்னால் அதில் வரக்கூடிய விளைவில் இன்ப துன்ப நுகர்ச்சியை இணைக்கக்கூடாது. அதான் பலனில் பற்று வைக்காதுன்னு தன்மைங்கிறது. இப்போ நீங்கள் பலனையே எதிர்பார்க்காம எந்த காரியமும் பண்ண முடியாதுல்ல.
அதான் ஒரு குழப்பமா இருக்குங்கய்யா.
அது வந்து அதாவது புறத்துல வந்து புறச்செயலுக்கே விரோதமாக நம்ம எந்த காரியமும் பண்ண முடியாது. புறச்செயல்கள் வந்து செயல்படும் பொழுது அந்த புறச்செயலை வந்து முறைப்படி செய்யணும். இப்போ நம்ம உதாரணமாக இப்போ நம்ம அங்கே தான் இருக்கிறோம். திடீர்னு சொல்லி ஒருத்தர் வந்து நம்ம ஒரு தெருவில் நம்ம ஒரு கிரவுண்டில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிளே கிரவுண்டில் இருந்துட்டு இருக்கிறோம். நம்மளை வந்து ஒரு ஆள் போய் நீங்கள் அங்கே தூரத்தில் ஒரு போஸ்ட் தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்ட்டை போய் இங்கே தொட்டுட்டு வாங்க நீட்டு சொல்லி நம்மளை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேற வேலை இல்லையா, நீ போய் தொட்டுட்டு வாப்பான்னு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இதே இதை வந்து நம்ம ஒரு சின்ன பையன்கிட்ட சொல்லுங்க, நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளெல்லாம் அங்கே ஓடிட்டு இருப்பான்.
விட்டு வந்துருவோம்.
அப்போ அதுல என்னன்னு சொல்லி சொன்னா, அவன் வந்து அவனுக்குன்னு சொல்லி வேற ஒரு இது இல்லை, அவன் செய்யற வேலையே என்ஜாய்மெண்ட் ஆயிருது. அவன் எந்த செயல் செய்யறானோ செய்யற வேலையோட அவன் இணைஞ்சிடறான். அது இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், இந்த செய்யற வேலையில இன்ப துன்ப நுகர்ச்சியெல்லாம் இணைச்சிடுறோம். இது நமக்கு மகிழ்ச்சி, இது நமக்கு மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்லி இணைச்சிடுறோம். இது ஒரு தனி ட்ராக்கா இருந்துருக்கு. மனசுங்கிறதே, மனோ இயக்கங்கிறதே ஒரு தனி ட்ராக்கா இருக்கு. அந்த மனசு வந்து எதை விரும்புதோ அதை தான் செயல்படும். அந்த செயல் முக்கியத்துவம் கிடையாது. மனசு தனி ட்ராக் இருக்கு, செயல் தனி ட்ராக்கா இருக்கு. இப்ப அவங்களுக்கு அப்படி கிடையாது. மனசுன்னு சொல்லி ஒரு தனி ட்ராக்னு சொல்லி எடுக்க, அப்படி செய்யற செயலோடய என்ஜாய்மெண்ட் ஆயிரும். செய்யற செயல் அவன் அதுல ரிசல்ட் அங்க கிடையாது. அங்க அது தொடர்றது என்ஜாய்மெண்ட் கிடையாது, ஓடுறதே என்ஜாய்மெண்ட் தான்.
அந்த மாதிரி
அதனால அந்த செயலே என்ஜாய்மெண்ட் ஆயிருது.
அது கடமை.
செயலை விருப்பத்தோட செஞ்சுட்டு போயிட்டு,
அதான். ஆமா, இப்ப நம்ம வந்து
கடமை இல்லை அவனுக்கு போய் தொடணும்னு சொன்னாங்க, தோத்துட்டான்.
அவ்வளவுதான்,
செயலை விருப்பத்தோட செஞ்சுட்டு
கூட ஒரு தடவை கூட தொடட்டுமான்னு கூட சொல்லிட்டு இருப்போம். தொடர்றது அங்க முக்கியமே கிடையாது, ஓடணும் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அந்த செயலே முக்கியமாயிருது. அந்த மாதிரி பண்ண சொல்லிச்சுன்னா, நீங்க மனசுல உள்ள இந்த இன்ப துன்ப நுகர்ச்சியை வந்து நம்ம அப்புறப்படுத்திட்டோம்னு சொன்னாலே அப்புறம் நம்ம வந்து மனசு வந்து நம்ம செய்யற செயலோட இணைஞ்சு போயிடும். அப்ப அதுதான் வந்து உண்மையான கர்மயோகங்கிறது. அதுதான் நம்ம மனசு வந்து செய்யற செயலோட இணைஞ்சிருதுன்னு வச்சுடுங்க. செய்யற செயலோட இணையும் போது செய்யற செயல் எல்லாமே கர்மயோகமாயிரும். அந்த யோகமா மனசே வந்து மனசுன்னு சொல்லி தனி ட்ராக்கே இல்லாதபடி தியானம் தான், தியானம் தான்.
அப்ப அது தியானம் தாங்க. தியானம் தான்.
தியானத்தோட தியானம் ஆயிருது.
அதான்
மனசே தியானம். நீங்க எல்லா செயலுமே தியானம் ஆயிருது, எல்லா செயலுமே யோகமாயிருது.
ரூம்ல மட்டும் பண்ண வேண்டியது.
பரவாயில்லையா, எல்லா கடமையும் சந்தோஷமா செஞ்சுட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா ஆமா. அப்ப இது எப்ப சாத்தியம் சொன்னா, நீங்க எல்லாத்தையுமே எல்லாமே மாயைன்னு சொல்லி நினைச்சாதான் சாத்தியமாகும். மாயைன்னு சொன்னா மனோரீதியா மாயைன்னு நினைக்கணும்.
எப்படி
மனோரீதியான,
அதோடைய பதிவுகள் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்தாலும் மாயைன்னு நினைக்கணும்.
அதாவது மனோரீதியான இயக்கம் முழுசும் மாயை, புற ரீதியான உள்ளது எல்லாமே உண்மையானது, மெய்ப்பொருள். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே மெய்ப்பொருள் தான்.
அதாவது சப்போஸ் ஒரு டேபிள் உட்காந்துருக்காங்கன்னா உட்காந்துரும் அந்த டேபிள் நமக்கு வந்து சௌரியம் தருது.
அதுல ஆமா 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 ஆமா.
ஆனா அது உட்காந்துருக்கோம், அது மட்டும் தான் புறம் இருக்க.
ம் ம்
அதனால சந்தோஷமா இருக்குங்கிறத நினைக்கக்கூடாது.
ஆமா.
டேபிள் உட்காந்து சொல்றாரு, சேர் வந்து உட்கார பயன்படுது சார், டேபிள் சேர் உட்கார பயன்படுது.
ம் ம்
ஆனா சேர்ல உட்காந்துருக்கிறீங்க, ஆனா நீங்க சேர் உட்காந்து ஒரு சந்தோஷம் வருது, ஒரு மகிழ்ச்சி வருது, உட்காந்து சாஞ்சி உட்காடுறோம், நேரா உட்காடுறோம், சந்தோஷமா நினைக்கக்கூடாது அப்படிங்கிறாரு.
ம் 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 ம்.
உட்காந்துக்குங்க, பட்டாளம், பணம், பங்களா, செல்வம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஆனா வந்து அது என்னதுன்னு சொல்லாதீங்க, அதை வந்து ஈடுபடாம இருங்க அப்படிங்கிறாரு.
இல்ல, அதாவது இதுல வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மகிழ்ச்சி துக்கம் நம்மள அறியாமலே வந்துருது. இந்த வரக்கூடியதுல வந்து நம்ம அட்டாச்மெண்ட் வச்சுட்டோம்னு சொன்னா அது வர்றது கூட நம்ம கையில கிடையாது. இன்ப துன்ப நுகர்ச்சிங்கிறது நம்ம கையில கிடையாது. அது அது போக்குல வருது. மனோ இயக்கங்கிறது நாம சொல்லி எந்த இயக்கமும் இயங்குறது இல்லை. நம்ம கண்ட்ரோல்ல இருந்தா தான் நம்ம எப்பவுமே மனசை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்போம். அதனால நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. அது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம அது போக்குல நம்ம நிழல் மாதிரி நம்ம பின்னால வந்துகிட்டே இருக்கு.
மனிதன்
நிழலுக்கு இம்பார்ட்டன்ஸே இல்லை.
நம்ம நிழலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது பார்க்கல பின்னால வரும், அதை நீங்க இக்னோர் பண்ணிடலாம். அதை நம்ம இக்னோர் பண்ணிட்டோம்னு சொன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம சரியான காரியங்களை நம்ம ஈடுபட்டுட்டே இருக்கலாம். அதனால நம்ம மனோரீதியான என்ன இயக்கங்கள் என்ன விதமான ரெஸ்பான்ஸ் வந்தாலும் மனசு வந்து என்ன சொன்னா இப்போ ஏன்னா மகிழ்ச்சியானது தான் செய்ய, மகிழ்ச்சியா இல்லாத செய்யாதங்கிற மாதிரி அது டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அது என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம மனம் வந்து இன்ப துன்ப நுகர்ச்சி ஈடுபட்டாலுமே கூட, நம்மள அறியாமலே இன்ப துன்ப நுகர்ச்சிக்கு வந்தாலுமே கூட, அதை வந்து நம்ம பாசிட்டிவா நம்ம உலக காரியங்களுக்கு தகுந்த மாதிரி அதை ஒரு கிடைக்க அதை கம்ப்ளீட்டா ஒதுக்காமலேயே கூட, ஏன்னா எப்படினாலும் உலக காரியங்களை செய்யணும் பாத்தீங்களா. உலக காரியங்களை செய்யும் பொழுது அது மேல ஒரு ஆர்வம் இருந்தால் தான் நம்ம காரியங்கள் பண்ணுவோம். அப்ப அந்த ஆர்வத்தை தூண்டுற மாதிரி அந்த இன்ப துன்ப நுகர்ச்சி இருந்தாலுமே கூட அது சரியான விகிதாச்சாரத்துக்கு வந்துடும். இப்ப அதே நேரத்தில் நம்ம இன்ப துன்பம் தான் மெயின்னு சொல்லி சொன்னா இன்ப துன்பம் தான் முக்கியத்துவம் கொடுப்போம், உலக காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அப்ப அந்த மாதிரி இல்லாதபடி ஒரு சரியான ஒரு பேலன்சிங்ல வரும் பொழுது அப்ப நம்ம இங்க உள்ள உள்ள இயக்கங்களையே கம்ப்ளீட்டா அதுக்கு தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அக இயக்கத்துக்கு மட்டும் தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதபடி புற இயக்கத்துக்கு மட்டும் மெயின் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்சுது. அப்ப புறத்துக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அகத்துக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கக்கூடாது.
அப்படியே அமைதியா விட்டுறணும்.
எப்படி
அகத்தை வந்து அப்படியே சிட்டிஸ் அப்படி விட்டுறணும். அது பாட்டு
விட்டுறணும். அகத்துக்கு தான் இதுல என்ன பிரச்சனைனாலும் அகத்துல எல்லா பிரச்சனையும் இருக்கு. அதை வந்து நம்ம சரி பண்ணணும்னு சொன்னா அது போக்கில் விட்டாதான் சரியாகும். நாம் அது சரி பண்ணணும்னு நினைக்க நினைக்க தான் அது அது ஆமா, அங்க அகத்திலையும் பிரச்சனை, அது புறத்துலையும் பிரச்சனையை கொண்டு வந்துடும்.
சிக்கலாகுது, மேலும் மேலும் பிரச்சனை அதிகமாகுது.
புறத்துக்கும் அது இடைஞ்சல் தான் பண்ணும். நம்ம அகத்துல சரியாகலைன்னு சொன்னா அது புறத்துக்கும் இடைஞ்சல் தான் பண்ணும்.